ஒன்றிய அரசால் இராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வந்த மிக பெரிய ஆபத்து ஹைட்ரோ கார்பன் திட்டம். தமிழ்நாட்டிலேயே வறட்சி மாவட்டம் என அழைக்கப்படும் இராமநாதபுரம் மாவட்டத்தில் தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாமல் பசுமை தீர்ப்பாயம் மூலம் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை திருட்டுத்தனமாக கொண்டு வந்துள்ளது ஒன்றிய அரசு. ஓஎன்ஜிசி நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்க அனுமதி வழங்கப்பட்டதற்கு அரசியல் தலைவர்கள், மீனவர் அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து உடனடியாக இந்த அனுமதியை திரும்பப் பெறுமாறு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்துக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வானம் பார்த்த பூமியாக வறண்டு கிடக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிணறுகளில் நீர் இல்லாமல் நம்மில் பலரும் பல அடி ஆழத்திற்கு போர் போட்டுத்தான் தண்ணீர் எடுக்கிறோம். இந்த நிலையில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்கப்பட்டால் முதலில் ராமநாதபுரம் மாவட்டப் பகுதியில் நிலத்தடி நீர் வீழ்ச்சியடையும். நிலத்தடி நீரில் மாற்றம் ஏற்பட்டால் நிலங்கள் விவசாயம் செய்ய முடியாத பாலைவனம் போல ஒவ்வொரு நிலங்களாக மாறிவிடும். ஹைட்ரோ கார்பன் கிணறுக்கு அதிகப்படியான நீர் தேவைப்படும். இதனால் நம் சுற்றுவட்டார பகுதிகளில் இயல்பாகவே தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். நிலத்தடி நீர் உப்பு கலந்த ரசாயன வேதியியல் நீருடன் கலந்துவிடும். நில அதிர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பசுமை அழிந்து விலங்குகள், பறவைகளின் வாழ்விடம் பாதிக்கப்படும். மன்னார் வளைகுடா பறவைகள் சரணாலயமும் பாதிக்கப்படும். மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பன் வாயுக்களால் காற்று மாசுபடும். காற்று மற்றும் குடிநீர் மாசுபாட்டால் ஆஸ்துமா, தோல் நோய் மற்றும் கிட்னி பாதிப்பு, புற்றுநோய் அபாயங்கள் பெருகும். விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் தங்களது வாழ்வாதாரங்களை இழப்பார்கள். அரசின் தேவைக்காக பல ஆயிரம் ஹெக்டேர் மக்களின் நிலங்கள் கையகப்படுத்தப்படலாம். ஒருமுறை ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்கப்பட்டால் அந்த பகுதி முழுவதும் சுற்றுச்சூழல் சமநிலை இழந்துவிடும். ஹைட்ரோ கார்பன் கிணறு செயல்பாடு முடிந்த பிறகும் அந்த பகுதியின் நீர் மற்றும் நிலத்தின் வளத்தை நம்மால் ஒருபோதும் மீட்க முடியாமல் போய்விடும் என இந்த ஒன்றிய அரசின் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள்.